வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது ஜோதிட மித்ரன் சங்கர நாராயணன். சரஸ்வதி யோகம், இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பேரை கேட்டதுமே இந்த யோக பலன் என்னங்கிறத நீங்க நிர்ணயம் பண்ணியிருப்பீங்கிறது எனக்கு புரியறது உண்மைதாங்க. இந்த பதிவுக்குள்ள போகும்போது இந்த யோகம் என்ன பலன் தருதுங்கிறத எல்லாருமே தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்துல பல நூறு வகையான யோகங்கள் இருக்கு. அதில் ஒரு யோகம் தான் இந்த சரஸ்வதி யோகம். சரஸ்வதி யோகத்திற்கு உண்டான விதிகள் என்ன, விதிவிலக்கு என்ன, உதாரண ஜாதகங்கள், இதை வச்சு நம்ம இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த சரஸ்வதி யோகம்ங்கிறது மூணு கிரகத்தை அடிப்படையாக வைத்து சொல்லப்படுகிறது. அந்த மூணு கிரகங்களுமே இயற்கை சுப கிரகங்கள். குரு, சுக்கிரன், புதன். இந்த மூணு கிரகத்தை மையப்படுத்தி தான் ஒரு ஜாதகத்துல இந்த சரஸ்வதி யோகம் இருக்கா இல்லையாங்கிறது நம்ம நிர்ணயம் பண்றோம். இந்த யோக அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிகோண பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம், இந்த பாவங்களில் குரு, சுக்கிரன், புதன் அமைய பெற்றால் அது சரஸ்வதி யோகமாக கருதப்படுகிறது. அதே போல கேந்திர பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று, நான்கு, ஏழு, பத்து இந்த பாவங்களில் குரு, சுக்கிரன், புதன் நிற்கும் பொழுது சரஸ்வதி யோகம் அமையப்பெறுகிறது. மேலும் தனபாவம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்தில் குரு, சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் நிற்கும் பொழுதும் இந்த சரஸ்வதி யோகம் அமையப்பெறுகிறது. இந்த கிரகங்கள் வந்து நம்ம சொன்ன இந்த திரிகோண பாவம், கேந்திர பாவம் மற்றும் இரண்டாம் பாவம் இதில் தனித்தோ அல்லது இணைந்தோ நிற்கலாம். இந்த சரஸ்வதி யோகம் மிகவும் வலிமையாக செயல்பட வேண்டும் என்றால் குருவானவர் அந்த ஜாதகத்தில் மிகவும் வலிமை பெற்றிருக்க வேண்டும். வலிமைன்னு சொல்லும் போது ஆட்சியோ உச்சமோ பெற்றிருப்பது அந்த சரஸ்வதி யோகத்தின் வலிமையை இன்னும் மெருகேற்றும், வலுப்பெறச் செய்யும். அதனால் பலன்கள் அதிகமாக இருக்கும். இந்த சரஸ்வதி யோகம் ஏற்படுவதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதன் புதன் வந்தாச்சுனாலே கம்யூனிகேஷன், நல்ல திறமையாக பேசக்கூடிய தன்மை இருக்கும், கணித வல்லுநராக இருப்பார்கள். மேலும் நல்ல எழுத்தாளர்கள், கவிதை, பாட்டு எழுதுறது, கட்டுரை எழுதுறது, கவிதை எழுதுறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. இரண்டாவது கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு. குருன்னு இருக்கும் பொழுது அவர் மிகவும் அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் ஞானம் நிறைந்த மனிதராகவும் அவர் இருக்க பெறுவார். மேலும் அவருக்கு பிறருக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். இப்போ சுக்கிரன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அந்த சுக்கிரன் வந்து கலைகளுக்கெல்லாம் காரகரான கிரகம் இல்லையா? அதனால நாடகம், நடிப்பு, சினிமா துறை, நடனம், ஓவியம், பாட்டு, இது எல்லாத்துலேயுமே அவர் வந்து பரிச்சயம் பெற்றவராகவும் விளங்குவார்.
இப்போ விதி நம்ம சொல்லிட்டோம். விதி விலக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு, புதன், சுக்கிரன் இவர்கள் வந்து ராகு கேதுவுடன் சம்பந்தப்படும் பொழுது அந்த சரஸ்வதி யோகம் மட்டுப்படும். அதனால் அந்த முழுமையான பலனை ஜாதகருக்கு அனுபவிக்க முடியாது. மேலும் குரு, புதன், சுக்கிரன் வக்கரம் பெறக்கூடாது. இதுதான் யோக பங்கத்துக்கான விதிகள். இப்போ இந்த விதியை பார்த்தாச்சு. உதாரண ஜாதகம் இப்போ ஸ்கிரீன்ல பார்த்தோம்னா ஒரு நாலு ஜாதகம் தெரியும். இந்த நாலு ஜாதகத்தை நீங்களே பொறுமையா நான் சொல்ற மாதிரி நீங்க பாருங்க. முதல் ஜாதகம் வந்து சர் சி வி ராமனுடைய ஜாதகம். இரண்டாவது ஜாதகம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடைய ஜாதகம். இவர்கள் இரண்டு பேரும் மிகப்பெரிய விஞ்ஞானிகள். சர் சி வி ராமன் வந்து ராமன் எஃபெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவருக்கு நோபல் பரிசு எல்லாம் கொடுத்தாங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர் மிகச்சிறந்த விஞ்ஞானி. மூன்றாவது ஜாதகம் என்னன்னு பார்த்தோம்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜாதகம். அவர் வந்து கலைத்துறையில் மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய நபர். நான்காவது ஜாதகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூருடைய ஜாதகம். அவர் வந்து ஒரு படைப்பாளி, ஒரு கவிஞர் இல்லைங்களா? இப்போ முதல் ஜாதகமாக சர் சி வி ராமன் ஜாதகத்தை பார்த்தோம்னா லக்னத்திலேயே புதன் இருக்கார். இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனும் குருவும் அமைய பெற்றிருக்கார். சோ ஒன்றாம் பாவம், நான்காம் பாவம், ஏழாம் பாவம், பத்தாம் பாவம் அல்லது இரண்டாம் பாவம் அல்லது ஒன்று ஐந்து ஒன்பது இந்த பாவங்களில் குரு, புதன், சுக்கிரன் இருக்கும் பொழுது இந்த சரஸ்வதி யோகமான ஆகப்பட்டது அமைகிறது. சர் சி வி ராமன் ஜாதகத்தில் லக்னத்தில் புதன், இரண்டில் சுக்கிரன் குரு இருக்கிறார்கள். சரஸ்வதி யோகம் அமைய பெறுகிறது. குரு வந்து வலுவா இருந்தாச்சுன்னா அதனுடைய தாக்கம் அளப்பெரியதா இருக்கும் நம்ம சொன்னோம் பார்த்தல. சர் சி வி ராமன் ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. இதன் மூலமாக குரு மிகவும் வலுவுடைய கிரகமாக கருதப்படுகிறார். சரஸ்வதி யோகம் மிகவும் வலிமையாக இருக்கிறது சர் சி வி ராமன் ஜாதகத்தில். அடுத்த ஜாதகம் பாத்தீங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடைய ஜாதகம். லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் குரு இருக்கிறார், பத்தாம் பாவத்தில் புதன் சுக்கிரன் இருக்கிறார்கள். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாலும் குருவும் சனியும் பரிவர்த்தனை, ஒன்பது பத்து பரிவர்த்தனை. சோ இங்கேயும் குரு மிகவும் வலிமையாக இருக்கிறார். புரியுதுங்களா? இவங்க ரெண்டு பேருமே விஞ்ஞானிகள். மூன்றாவது ஜாதகம் பாத்தீங்கன்னா ரஜினிகாந்துடைய ஜாதகம். ரஜினிகாந்த் ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் புதன் இணைவு பெற்று ஏழாம் பாவத்தில் குரு இருக்கிறார். அதாவது ஒன்று நான்கு ஏழு பத்து ஐந்து ஒன்பது இரண்டு இந்த பாவங்களில் குரு புதன் சுக்கிரன் இருக்கப்பெற்றால் சரஸ்வதி யோகம். சோ சரஸ்வதி யோகம் இவருக்கும் இருக்கு. இவர் எதுல ஷைன் ஆனார்னு பாத்தீங்கன்னா கலைத்துறையில் ஷைன் ஆனார். நடிப்பு, நாடகம், சினிமா, நடனம் இதுல ஷைன் ஆனார். நான்காவது ஜாதகம் பாத்தீங்கன்னா தாகூர் உடைய ஜாதகம், ரவீந்திரநாத் தாகூர். இவர் வந்து ஒரு சிறந்த படைப்பாளி. இவருடைய ஜாதகத்துல சுக்கிரனும் புதனும் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறார்கள். குருவானப்பட்டவர் உச்சம் பெற்று ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறார். சோ இதுவும் இந்த ஜாதகத்திலும் குரு வலுவாக இருந்து இந்த சரஸ்வதி யோகம் மிகவும் வலிமையாக இருக்கிறது. இப்படித்தான் நம்ம இந்த சரஸ்வதி யோகத்தை நம்ம ஆய்வு பண்ணி பலன் எடுக்கணும் நண்பர்களே. இந்த சரஸ்வதி யோகத்தில் இணையக்கூடிய கிரகங்கள் எல்லாமே சுப கிரகங்களா இருக்கிறதுனால அந்த ஜாதகர் நல்ல நிலையில் ஒழுங்கான முறையில் பெயரும் புகழும் அடைவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.